அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். நம்ம சேனலை வந்து எல்லாருமே தொடர்ந்து பார்த்து நல்லபடியாக ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எப்படி பயன் அடைகிறீங்களோ நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்டில் சொல்கிறீங்க, உங்கள் சேனல் பார்த்து நான் நல்லா அழகாக வந்து இப்போ குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருக்கேன், கற்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வயது வந்து 60 ஆகுது, நான் வந்து உங்கள் சேனலை பார்த்து குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கேன். அப்புறமா என் பசங்க வந்து சின்ன சின்ன பசங்க, அவங்க வந்து உங்கள் சேனலை பார்த்து குர்ஆன் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி, சந்தோஷம் எனக்கு அல்ஹம்துலில்லான்ட்டு. இதே போல் நீங்கள் எப்படி பயனடைகிறீங்களோ அதே போல் இன்ஷா அல்லாஹ் இன்னும் நிறைய பேர் பயனடையணும். அதுக்கு நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா, ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு தான், என்னதுன்னா, அங்கே பாருங்கள், ஒரு லைக் மாதிரி இப்படி இருக்கும்ல, இந்த மாதிரி பட்டன் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் வந்து ஒரு தடவை டச் பண்ணி விட்டுட்டீங்கன்னா, இது வந்து ரெக்வஸ்ட்டு தான், சரிங்களா? ஏன்னா வந்து நம்மளுடைய வீடியோஸ்க்கு எந்த அளவுக்கு லைக்ஸ் அதிகமாக வருதோ அதுக்கு தகுந்தாப்புல என்ன ஆகும்னா, நம்ம சேனல் வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் நிறைய பேருக்கு வந்து போய் காமிக்கும், சரிங்களா? நிறைய பேர் என்ன செய்வாங்க, அந்த வீடியோ பார்த்துட்டு பயனடைவாங்க இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி பயனடையும் போது உங்களுக்கும் அந்த நன்மை வந்து இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் போகிற லைக்னால தான் என்ன ஆகும், நிறைய பேருக்கு அந்த வீடியோ வந்து சஜெக்ஷனில் போகும். அப்படி போகும்போது அவங்களும் என்ன செய்வாங்க, பயனடைவாங்க, சரிங்களா? அதுக்கு நீங்கள் ஒரு சின்ன ஒரு காரணமாக இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், அவங்க அந்த ஒரு கற்றுக்கும் போது உங்களுக்கும் அதனுடைய நன்மை வந்து இன்ஷா அல்லாஹ் வரும், சரிங்களா? கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள், பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். முடிஞ்சால் ஒரு சின்ன லைக். ஏன்னா நம்ம சேனலில் வந்து ஒரு 1000 பேர்கிட்ட வீடியோ பார்க்குறாங்க, ஒரு 100 லைக்ஸ் கூட வரமாட்டேங்குது, சரிங்களா? அந்த மாதிரி லைக் நிறைய வரும்போது நிறைய பேருக்கு வந்து நம்ம சேனல் ரெக்கமெண்டேஷனில் போகும். அப்படி போகும்போது அவங்களும் பார்த்து பயனடைவாங்க. அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம வந்து கத்தர வரை பார்த்துருக்கோம் இல்லையா? அடுத்தது பார்க்கலாமா இன்ஷா அல்லாஹ்? ரெடியாக இருக்கீங்களா? வாங்க எல்லாரும் சொல்லுங்கள். க இவ் த ப இத் கதபத். சொல்லுங்க, கதபத் கதபத். அடுத்தது ஸ்வத்தக ஸ்வத்தக. ஸ்வ இத் த க ஸ்வத்தக ஸ்வத்தக. ஃப ச நு ய is C ரு ஹு. ஃபசனு யஸ்ஸிருஹு ஃபசனு யஸ்ஸிருஹு ஃபசனு யஸ்ஸிருஹு. அடுத்தது மு இத் த கி ஈ ந முத்தகி ஈன. சொல்லுங்கம்மா, முத்தகி ஈன முத்தகிஈன. வெரி குட், மாஷா அல்லா. அழகா சொல்றீங்களே, மாஷா அல்லா, சூப்பர். த ந இஃப் ஃப ச த நஃபஸ த நஃபஸ த நஃபஸ ல து ந இப் பி அ இன் ந ஹு இம் லதுனப்பி அன்னஹும். இந்த நூனையும் மீமை மட்டும் சத்து பெற்று வந்தால் அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? ஒரு செகண்ட் நல்லா அழுத்தி சொல்லணும். சரிங்களா? லதுனப்பி அன்னஹும், லதுனப்பி அன்னஹும். சரிங்களா? ல து ந இப் பி அ இன் ந ஹு இம் லதுனப்பி அன்னஹும். லி யு த்வ இஹ் ஹி ர லியுத்வஹிர லியுத்வஹிர லி யு த்வ இஹ் ஹி ர லியுத்வஹிர. வெரி குட், மாஷா அல்லா. அழகா சொல்றீங்களே, வெரி குட், வெரி குட். ய மு இத் து ஹு இம் யமுத்துஹும் யமுத்துஹும். ஓகேங்களா? யமுத்துஹும். ஃப ல நு இஹ் இ ஃபலனுஹ்யி ய இன் ந ஹு ஃபல நுஹ் இ என்ன ஹு ஃபலனுஹ்யியன்னஹு ஃபலனுஹ்யியன்னஹு. நல்லா சொல்லுங்க. ஃபலனுஹ்யியன்னஹு. நு is G ல நுஸ்ஸில. இந்த ஜா சொல்லும் போது யாருக்குமே வந்து என்னன்னாக்கா அந்த is sound வரமாட்டேங்குது. சரிங்களா? எல்லாருமே என்ன செய்றீங்க, அந்த ஒரு மாதிரி ஒரு வண்டு இருக்குல்ல, வண்டு என்ன செய்யும், ஜின்னு சவுண்டு போடுமா சில வண்டு, அந்த சவுண்டை என்ன செய்யணும், நம்ம இந்த இடத்துல கொண்டு வரணும். சரிங்களா? அப்போது நுஸ்ஸி நுஸ்ஸி சொல்லுங்க, நுஸ்ஸில நுஸ்ஸில வருதா? வெரி குட், மாஷா அல்லா. உடனே சொல்லிட்டீங்களே கரெக்டா, நுஸ்ஸில, மாஷா அல்லா, வெரி குட் வெரி குட். ஹுர்ரிம, இது அழகான ஹ, ஹுர்ரிம. அப்போது ஹுர்ரிம அப்படி சொல்லணும். சொல்லுங்க, ஹ இர் ரி ம, ஹுர்ரிம. இங்க சொல்லுங்க, ஹுர்ரிம ஹுர்ரிம. Who it ஜ துன், ஹுஜ்ஜத்துன். சொல்லுங்க, ஹுஜ்ஜத்துன். Who it ஜ துன், ஹுஜ்ஜத்துன். ர, இது வந்து ராக்கு மேலே ஜபர் வச்சுக்கோங்களா, நல்லா போல்டாக சொல்லணும். ர இப் பி he இம், ரப்பிஹிம். எங்க சொல்லுங்க, ரப்பிஹிம். இந்த ஹ சொல்லும் போது நமக்கு தொண்டையினுடைய கடைசியில் நம்ம அந்த யாராவது நம்ம பயம் காட்டினா ஹ அப்படிம்போமே, அந்த மாதிரி அந்த தொண்டையோட கடைசியிலேருந்து வெறும் காற்று மட்டும்தான் வரணும். சரிங்களா? ரப்பிஹிம் ஹிம். இங்கே பாருங்க, யமுத்துஹும் ஹும் ரப்பிஹிம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குண்டு ஹான்னு சொல்லுவாங்க இதை. சரிங்களா? நல்லா நமக்கு அடி தொண்டையிலேருந்து சவுண்டு வரணும். அப்போ தான் நமக்கு அந்த ஹாவுடைய மஹ்ரஜ் பெர்ஃபெக்டாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்ம இது வரைக்கும் நீ பார்த்துட்டோமா, போதும் இன்ஷா அல்லாஹ். நம்ம நாளைக்கு இதில் வந்து என்னென்னா சில பல விஷயங்கள் வருகிறது, இது நம்ம நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.